வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜன். இந்த கடகராசிக்காரங்க என்றைக்குமே அரசியலில் ஈடுபடுவாங்க, அரசாங்க தொழிலையும் இருப்பாங்க. அரசில் நல்ல பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடகராசி சம்மந்தப்பட்டிருக்கும். அந்த கடகராசி பொதுமக்கள் மத்தியில் சீக்கிரம் ஈடுபாடு உள்ளவங்க, மக்களோடு ஒன்றாக பழகக்கூடியவங்க. அரசியலில் ஈடுபடணும்னா இந்த கடகராசிக்காரங்க ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி இந்த தர்ம காரியங்கள், பொது சபை, இந்த மாதிரி சங்கங்கள், தொழிலாளர்களுக்கு உண்டான இது, அதிலெல்லாம் இந்த கடகராசிக்காரங்க வந்து தலைவனாக வர்றது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அதெல்லாமே இந்த கடகராசிக்காரங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. இவங்க வந்து வீட்டுக்கு உழைக்கிறத விட வெளியே வந்து மக்களுக்காக உழைக்கிறதுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெகுஜன தொடர்பு இவங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். பத்து பேர் உள்ள இடத்துலையும் இந்த கடகராசிக்காரங்க தனித்து தெரிய தெரிவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியத்திலையும் வந்து ஏன்னு ஒதுங்கி போக மாட்டாங்க. அதில் உடனே அது என்ன ஏதுன்னு பார்க்கக்கூடிய தன்மை, உதவக்கூடிய தன்மை, அதெல்லாம் இருக்கக்கூடியவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். பண வசதியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரி சமாளிக்கிறேன்னு சமாளிப்பாங்க. உயர்ந்த நிலையில் பணம் இருக்குன்னாலும் அதையும் பார்ப்பாங்க. தாழ்ந்த நிலையில் பணம் இருக்குது அப்படின்னாலும் அதையும் சமாளிக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட சூழ்நிலைமையாக இருந்தாலும் கூட இவங்க சமாளிக்கிறவங்கள. கடகராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் அவங்க நல்ல அறிமுகமான ஒரு ஃபெமிலியர் ஃபேஸாக தான் இருப்பாங்க. ஒரு அட்ரஸ் கேட்டு போனாலும் கூட பேரை இவங்க பேரை சொல்லித்தான் இவங்க வீடு எங்கே இருக்குன்னு கேட்குற அளவுக்கு அந்த இடத்துல அவரோட தொடர்புகள் என்றைக்குமே பொதுமக்கள் மத்தியில் கடகராசிக்காரங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அது மாதிரி கடகராசிக்காரங்க எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் சிறப்பாக விளங்கக்கூடிய வாய்ப்பு இவங்கக்கிட்ட இருக்குது எப்பவுமே. அது மாதிரி சம்பாத்தியத்தில் அப்படித்தான், எப்படி சம்பாதிக்கணுமோ அது கரெக்டாக கொண்டு போகக்கூடியவங்க. நண்பர்கள் மத்தியிலையும் நல்லா நீட்டாக பழகக்கூடியது. அதை சொல்லுவாங்க நம்பிக்கை துரோகம், அதெல்லாம் அப்படி சீக்கிரம் அவங்க பண்ண மாட்டாங்க. எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் இருப்பாங்க. படிப்பில் அது மாதிரி என்ன நினச்சி படிக்கிறாருன்னு நினைக்கிறாங்களோ அதை கரெக்டாக பண்ணக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.